வணக்கம். NH45C புதிய பெயர் NH36ல் நம்ம பார்த்துக்கிட்டு வந்து கும்பகோணம் சந்திப்புங்க. அதாவது thanjavur vikravandi சாலையில் kumbakonam சிட்டிக்குள்ளே வந்து நீங்கள் இந்த பக்கத்தில், இந்த சென்னை பக்கத்தில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இறங்கணும். இறங்க வேண்டிய இடத்துல எவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குது பாருங்கள். இந்த பள்ளம் வந்து ரொம்ப நாளாக இப்படி தான் இருக்குது. இது கீழே ஒரு வாய்க்கால் இருக்க மாதிரி தெரியுது. இதை என்ன சரி பண்ணாமல் வச்சுருக்காங்க. இந்த இடம் தான் உங்களுக்கு கரெக்டான இடங்க kumbakonam போகிறதுக்கு. இங்கே இறங்குனீங்கன்னா தான் நீங்கள் நேராக பாலக்கரை வழியாக சிட்டிக்குள்ளே போக முடியும். இல்லை லெஃப்டில் பைபாஸ் வழியாக செட்டி மண்டபம் 4 ரோடு அப்படி போக முடியும். அப்படி ஒரு முக்கியமான பகுதியில் வந்து இப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் விளக்குகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பேருந்துகள்லாம் போயிட்டுருக்கு. அப்படி ஒரு ஜங்ஷனே இதுதான். நீங்கள் வந்து வேறு எங்கெங்கே இறங்கினாலும் இங்கே இறங்குற மாதிரி வராது. ஏன்னா பழைய ரோடு இதுதான். NH45Cயும் இதுதான் நேராக போய் பாலக்கரையிலேயே சேரும். அது மாதிரி உள்ள பகுதி தான் இப்போ வந்து பல பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இரவு நேரங்கிறனால உங்களுக்கு போக்குவரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பகலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப சேஃப்டி ப்ராப்ளம் இருக்குது. இதெல்லாம் சீக்கிரமாக சரி பண்ணணும். இங்கே பாருங்கள், இது ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் இந்த முக்கியமான சந்திப்பு. லெஃப்டில் பைபாஸ் வருது பாருங்கள். நேராக தஞ்சாவூர் சாலை. பாலத்துக்கு கீழே போனோம்னா சென்னை சாலை மேலே ஏறலாம். நேராக போனால் kumbakonam சிட்டிக்கு போகலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரோடு இந்த இடத்துல சந்திக்குது. ஆனால் இங்கே ரவுண்டாக போட்டு இல்லை. என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ரவுண்டாக போட்டு கட்டி அந்தந்த வாகனங்கள் வந்து அந்தந்த பகுதிக்கு போகிற மாதிரி ஈஸியாக அதுக்கு ஒரு ஸ்டெப்பு எடுக்கணும். ஏன்னா இப்போ இருக்க நிலைமையை பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வருது. இங்கேருந்து நேராக போகிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு போகிறாங்க, அங்கேருந்து எல்லாம் வந்து ஸ்லோவாக போகிறதுனால இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஸ்லோ பண்ணிக்கிறாங்க கரெக்டாக, அதனால் வந்து போயிட்டுருக்காங்க. இன்னும் பாலத்துக்குள்ளே போனீங்கன்னா இன்னும் கஷ்டம். ஏன்னா நேராகவும் போகிறாங்க, ரைட் எடுத்து சிட்டிக்குள்ளேயும் வராங்க. அதனால் வந்து இந்த பகுதியிலையும் வந்து போகும்போது ரொம்ப விழிப்புணர்வாக இருங்க. ஏன்னா வந்து இன்னும் முறையான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் ரொம்ப செய்யலை, ரொம்ப சுமாராக தான் இருக்குது. அதனால் வந்து நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். மேலும் பாருங்கள், இதுதான் சென்னை சாலை. கீழேருந்து போய் சிட்டிக்குள்ளேருந்து வந்தீங்கன்னா மேலே ஏறதுங்க பாருங்கள், ரோடு இங்கே ரோட்டில் அங்கங்கே பிட்டு பிட்டு அங்கே கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்காங்க பாருங்கள். இது மாதிரி பல பாதுகாப்பு குறைபாடுகள்லாம் இருக்குது. அப்புறம் இந்த பகுதியில் வந்து லெஃப்ட் சைடு சிட்டிலேருந்து சென்னை சாலையில் ஏறுற இடத்துல மின் விளக்குகளும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, பத்தல. அதனால் வந்து இதெல்லாம் ஸ்டெப் எடுத்து சீக்கிரமாக, ஏன்னா 2025 தொடக்கத்திலேயே இந்த சாலையை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேலையை போட்டுட்டு போயிடாமல் மெயினாக அந்த பெரிய பள்ளம் அதை வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். ஓகே.